Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு திணை நூடுல்ஸ் வச்சு நான் எப்படி செய்வேன் நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. இது நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாத்துலேயுமே கிடைக்குது. நம்ம நவதானிய நூடுல்ஸு, தினை நூடுல்ஸு, கம்பு, கேழ்வரகு எல்லாமே கிடைக்குது. நான் வந்து தினை நூடுல்ஸ் வாங்கின்னு வந்தேன், ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. அந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சமாக நீங்கள் வந்து நான் வந்து வெங்காயம் 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா இந்த டைப்பில் செய்யும் போது நல்லாவே இருந்துச்சு. அதனால் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கினதும் அடுத்தது நான் வந்து குடமிளகா வச்சுருந்தேன். எல்லாமே நான் காய் சீவிர கட்டையால் தாங்க. ஆனியனை கூட நீல வாக்கில் எல்லாமே சீவிர, நம்ம காய் பீட்ரூட்லாம் சீவோம் இல்லையா, சீவிர கட்டை, அதில் வச்சு தான் சீவனேன். இதை மாதிரி குடமிளகாயும் நீல வாக்கில் சீவி வச்சுக்கோங்க. அடுத்தது கோஸ் எல்லாமே நீல வாக்கில் தான் சீவி வச்சுருந்தேன். குடமிளகாயும் போட்டு கொஞ்சம் வதங்கினதும் அடுத்து கோஸ் சீவி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் அதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நம்ம நல்லா கொஞ்சம் சுருளை வதக்குங்க. சுருளைனா ரொம்ப கிடையாது, நார்மலாக நமக்கு எந்த இதுவானாலே போதும், அந்த அளவு நம்ம இது பண்ணால் இந்த மாதிரி தினை நூடுல்ஸாக கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து தினையில வந்து நமக்கு பொங்கல் மற்ற ஐட்டம் எது செஞ்சாலும் இதை மாதிரி பசங்க ஒரு தடவை நூடுல்ஸ் செஞ்சு செய்யும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால் இதை மாதிரி செஞ்சு நல்லா வதக்குங்க. நான் இப்போ இந்த பேக்கெட்டையும் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இது எந்த ஒரு விளம்பரம் எதுவும் கிடையாது. நான் வாங்கினதை எப்படி செஞ்சேன்ற தினை நூடுல்ஸ், சிறுதானிய நூடுல்ஸ் தினைன்னு இருக்குது பாருங்களேன், அதில் வந்து எப்படி செய்யணுங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் வந்து எனக்கு வந்து இந்த பேக்கெட்டுக்கு 600 ml தண்ணி வைக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் 450 ml தான் தண்ணி வச்சேன். அப்படி வைக்கும் போது தான் நமக்கு குழஞ்சி போகாமல் பதமாக வந்துச்சு. இப்போ கோஸ்லாம் வதங்கிடுச்சா, இப்போ இந்த கிளாஸால் நான் வந்து 3 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். இது வந்து ஒரு கிளாஸ் ஊற்றுனா 150 ml தண்ணி கணக்கு வரும். இப்போ நான் அதனால் 3 கிளாஸ் ஊற்றுனா 450 ml தண்ணி. ஏன்னா அதில் கொடுத்துருக்கிற அளவே நம்ம தண்ணி வச்சோம்னா நமக்கு ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். அது வந்து எல்லாருக்கும் பிடிக்காது இல்லையா. அதனால நம்ம இந்த அளவு தண்ணி வச்சு இந்த காய் வெந்த பிறகு நம்ம அந்த நூடுல்ஸ் சேர்க்கும்போது நமக்கு பதம் கரெக்டாக வருது. கேரட் இருந்தாலும் நீங்கள் கேரட் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ இந்த அளவு கொதி வந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம காரம் எதுவுமே சேர்க்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை மாதிரி வாங்கும்போது அதிலே நமக்கு வந்து அதில் போட வேண்டிய மிக்சிங் பவுட்ரு, மசாலா பவுட்ரு வந்து அவங்களே கொடுத்துட்றாங்க. அதிலே காரம் கரெக்டாக இருக்கு, காரம் தூக்கலாகவே இருக்குன்னே சொல்லலாம். நல்லாவே இருந்துச்சு, நல்லா வாசனையாக. அந்த பவுடரை போட்டுட்டு அடுத்தது நீங்கள் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பேக்கெட்டை கட் பண்ணிட்டு நூடுல்ஸை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறுங்க. அந்த தண்ணியிலேயே அது பதமாக வெந்துடும். என்ன நம்ம போட்டதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிருங்க. ஒரு வச்சு நீங்கள் கிளறுங்க. அப்போ தான் இல்லை தண்ணி கடகடன்னு போன மாதிரி நமக்கு இப்போ வந்து நூடுல்ஸ் வேகாத மாதிரி நமக்கு தெரியும். அதனால் அடுப்பை நம்ம போட்டதுமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுட்டு நீங்கள் அடுப்பை அப்படியே தட்டை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் அப்படியே வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு உப்பு மட்டும் உங்கள் தகுந்த மாதிரி நீங்கள் 2 பேக்கெட் போடுறீங்கன்னா அதுக்கு மாதிரி உப்பு போடுங்க. நான் இப்போ இந்த அளவு உப்பு தூள் உப்பு தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு அப்படியே மூடி ஒரு பிளேட்டை போட்டு அப்படியே மூடி வச்சு நமக்கு சூப்பராக நூடுல்ஸ் ரெடி ஆகிடும். வேகிறதுக்கு அதை லோ ஃப்ளேமில் வைக்கும்போது ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக சிறுதானியன்றதாலே ரொம்ப சத்தானது தானே இல்லையா? அதனால் இதை மாதிரி நமக்கு நூடுல்ஸ் செய்யும்போது இப்போ நமக்கு ரொம்பவே இதுவாக இருக்கும், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் அப்படி மூடி வச்ச பிறகு நம்ம எடுத்து பார்க்கும்போது நமக்கு நல்லாவே வெந்திருக்கா. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு கிளறு கிளறினோம்னா நமக்கு சூப்பரான திணை நூடுல்ஸ் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் கொடுங்க, லைக்கும் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை மாதிரி நம்ம இது பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லியை தூவிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். நமக்கு சுவையான நமக்கு இப்போது சிறுதானிய திணை நூடுல்ஸ் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி எல்லா இதுவுமே நமக்கு கிடைக்கிது. கம்பு, கேழ்வரகு, குதிரைவாலி, எல்லா நமக்குமே நூடுல்ஸுமே கிடைக்குது. எல்லாமே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.